வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பால்டிக் கடலில் பயணிக்கும் கப்பல்களை கண்காணிக்க நேட்டோ அமைப்பின் புதிய திட்டம். ரஷ்யா உட்பட இருபது நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம், அமெரிக்க அரசாங்கம் எச்சரிக்கை. பிரான்சில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி ஏழு தொன் கொக்கைன் பறிமுதல், உள்துறை அமைச்சர் தகவல். ரஷ்யா மீது உக்ரைன் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல். கிரீன்லாந்தை வாங்க புது முயற்சி, ஆதரவு சேகரிக்கும் ட்ரம்ப் கட்சியினர். ஜெர்மனியில் பொய்க்கூறி விடுப்பு எடுப்பவர்களை கண்காணிக்கும் துப்பறிவாளர்கள். முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் இத்தாலி தீவில் தனியாக வாழ்ந்த நபர் வெளியேறிய மூன்று ஆண்டுகளில் மரணம். சுவிஸில் ரயில் நிலையத்தில் அடித்துக் கொண்ட அண்ணன் தம்பி ஒருவர் பலி. இனி விரிவான செய்திகள். பால்டிக் கடலில் பயணிக்கும் கப்பல்களை கண்காணிக்க நேட்டோ அமைப்பின் புதிய திட்டம். பால்டிக் கடலில் பயணிக்கும் கப்பல்களை கண்காணிப்பதற்கு நேட்டோ அமைப்பு புதிய திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அதிக சோதனை விமானங்கள், போர்க்கப்பல்கள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் பயன்படுத்தப்படும் என நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட்டே தெரிவித்துள்ளார். நேட்டோ நாடுகளான Finland, Estonia, Denmark, Germany, Latvia, Lithuania மற்றும் ஸ்வீடன் போன்ற நாடுகளின் பங்கு பெற்றுதலுடன் இடம்பெற்ற உச்சி மாநாட்டில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தினூடாக தடை செய்யப்பட்ட எண்ணெய் பொருட்களை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்படும் ரஷ்யாவின் நிலட் கடற்படை கப்பல்கள் தொடர்பில் அதிக அளவில் கண்காணிக்கப்படும் என அவர் கூறினார். தேவை ஏற்பட்டால் சந்தேகத்துக்கிடமான கப்பல்கள் கைப்பற்றப்படும் எனவும் நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட்டே தெரிவித்துள்ளார். ரஷ்யா உட்பட இருபது நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம், அமெரிக்க அரசாங்கம் எச்சரிக்கை. ரஷ்யா உட்பட இருபது நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று அமெரிக்க அரசாங்கம் அந்நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த பட்டியலில் வடகொரியா, Russia, Iran, Iraq, Ukraine, Afghanistan, Belarus, Syria, Lebanon, Libya, Somalia, Sudan, Venezuela மற்றும் ஏமன் உள்ளிட்ட இருபது நாடுகள் இடம்பெற்றுள்ளன. குறித்த நாடுகளில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம் ஏற்படும் எனவும் பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் அமெரிக்க அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி ஏழு தொன் கொக்கைன் பறிமுதல், உள்துறை அமைச்சர் தகவல். பிரான்சில் கடந்த ஆண்டில் நாட்டுக்குள் விற்பனைக்கு தயாராக இருந்த நாற்பத்தி ஏழு தொன் கொக்கைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் தகவல் வெளியிட்டுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் நாம் மிக அதிகளவிலான பறிமுதல்களை செய்துள்ளோம் என உள்துறை அமைச்சர் அறிவித்துள்ளார். பத்து நாட்களுக்கு முன்பாக துறைமுகத்தில் வைத்து இரண்டு தொன் கொக்கைன் போதைப் பொருள் சுங்கத்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அங்கு நேரடியாக விஜயம் மேற்கொண்ட உள்துறை அமைச்சர் அங்கு வைத்தே இதனை அறிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் மட்டும் நாற்பத்தி ஏழு தொன் கொக்கைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்தமாக இருபத்தி மூன்று கிலோ கொக்கைன் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
பிரான்சில் அதிகளவிலான கொக்கைன் போதைப் பொருள் துறைமுகத்தில் வைத்தே பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கடந்த ஆண்டு மட்டும் அங்கு பதிமூன்று தொன் கொக்கைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா மீது உக்ரைன் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல். உக்ரைன் நடத்திய ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களில் இரண்டு ரஷ்ய நகரங்களில் உள்ள இரண்டு தொழிற்சாலைகள் சேதமாகியுள்ளன. இந்த தாக்குதல்கள் காரணமாக அந்த பகுதியில் உள்ள பாடசாலைகளை உடனடியாக மூடுவதற்கு ரஷ்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை உக்ரைன் ஏவிய ஐந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் இருநூறு ஆளில்லா விமானங்களை அழித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. சரடோவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயம், கசனோர் கிசின் டெல்ஸ் நிலையம் ஆகியவற்றின் மீது இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய ராணுவ வசதிகள் அழிக்கப்படுவது தொடர்கிறது. உக்ரைனுக்கு மகிமை என தெரிவித்துள்ளது. இருநூறு கிலோமீட்டர் முதல் ஆயிரத்து நூறு கிலோமீட்டர் வரை ரஷ்யாவின் உட்பகுதியில் தாக்குதல் நடத்தினோம் என உக்ரைன் தெரிவித்துள்ளது. பிரையன், சரடோவ், டுலா ஆகிய மாகாணங்களில் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரீன்லாந்தை வாங்க புது முயற்சி, ஆதரவு சேகரிக்கும் ட்ரம்ப் கட்சியினர். கிரீன்லாந்தை ட்ரம்ப் வாங்குவதற்காக புதிய மசோதாவை அமெரிக்காவில் கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் கிரீன்லாந்தை வாங்கும் முயற்சியில் முறையான பேச்சுவார்த்தை நடத்த அதிகாரம் அளிக்கும் புதிய மசோதாவை அமெரிக்காவில் உள்ள பிரதிநிதிகள் அவையில் கொண்டுவர முயற்சி செய்து வருகிறார். அமெரிக்காவின் அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் கிரீன்லாந்தை வாங்கும் முயற்சியில் முறையான பேச்சுவார்த்தை நடத்த அதிகாரம் அளிக்கும் புதிய மசோதாவை அமெரிக்காவில் உள்ள பிரதிநிதிகள் அவையில் கொண்டுவர குடியரசுக் கட்சியினர் திட்டமிட்டுள்ளனர். Make Greenland Great Again Act என்ற பெயரில் கொண்டுவரப்படவுள்ள இந்த மசோதாவுக்கு ஆதரவு சேகரிக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்த மசோதாவுக்கு இதுவரையில் பத்து எம்பிகள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். கிரீன்லாந்தை வாங்குவதாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ட்ரம்ப் முதல் முறையாக கூறினார். ஆனால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் ஆட்சி மாற்றத்தால் நிகழவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னரும் ட்ரம்ப் பலமுறை கிரீன்லாந்தை வாங்குவதாக கூறி வருகிறார். ரஷ்யா, சீனாவின் ஆதிக்கம் கிரீன்லாந்தில் அதிகரித்து வருவதாக கூறப்பட்டு வரும் நிலையில் அதனை சமாளிக்க கிரீன்லாந்து அமெரிக்கா வசம் வர வேண்டும் என்பதே ட்ரம்ப் கூறி வரும் கருத்தாகும். ஜெர்மனியில் பொய்க்கூறி விடுப்பு எடுப்பவர்களை கண்காணிக்கும் துப்பறிவாளர்கள். ஜெர்மனியில் பொய்க்கூறி விடுப்பு எடுப்பவர்களை கண்காணிக்கும் துப்பறிவாளர்கள். ஜெர்மனியில் நோய்வாய்ப்பட்டு விடுப்பு எடுப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அதன் உண்மை தன்மையை அறிய துப்பறியும் அதிகாரிகளை நிறுவனங்கள் நியமித்து வருகின்றன. ஜெர்மனியில் பல்வேறு நிறுவனங்களில் பணிபுரிந்து வரும் பணியாளர்களில் நோய்வாய்ப்பட்ட விடுப்பு விகிதம் தொடர்ந்து வருவதாக பல நிறுவனங்கள் கூறி வந்தன. இந்த நிலையில் பணியாளர்கள் உண்மையில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களா என்பதை அறிய துப்பறியும் அதிகாரிகளை நிறுவனங்கள் பணியமர்த்தி வருகின்றன. பணியாளர்களின் வருகை பற்றாக்குறை அதிகரிப்பதால் நிறுவனங்களின் வரவு செலவுகளில் நிலைமை பாதிக்கப்படுவதாக நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன.
ஜெர்மனியில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் தொழிலாளர்கள் சராசரியாக பதினோரு புள்ளி ஒரு நோய்வாய்ப்பட்ட விடுப்பு நாட்களையும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதினைந்து புள்ளி ஒரு நாட்களையும் கொண்டுள்ளனர். இந்த உயர் வருகை இல்லாமை விகிதத்தால் ஜெர்மனியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவிகிதம் குறைந்து குறிப்பிடத்தக்க பொருளாதார விளைவுகளை ஏற்படுத்தியது. முப்பத்தி இரண்டு ஆண்டுகளில் இத்தாலி தீவில் தனியாக வாழ்ந்த நபர் வெளியேறிய மூன்று ஆண்டுகளில் மரணம். இத்தாலி நாட்டின் தீவு ஒன்றில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் தனியாக வாழ்ந்த நபர் அதை விட்டு வெளியேற்றப்பட்ட மூன்று ஆண்டுகளில் மரணமடைந்துள்ளார். அந்நாட்டின் மொடானா என்னும் ஊரைச் சேர்ந்த மௌரோ மொராண்டி என்னும் நபர் சார்டினியா தீவுகளில் உள்ள புடல்லி என்னும் தனித்தீவில் சுமார் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக தனியாக வாழ்ந்து வந்தார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒட்டுமொத்த சமூகத்திலிருந்தும் தப்பித்து பாலினேசியா தீவுகளுக்கு செல்வதற்காக கட்டுமரப்படகில் அவர் பயணம் மேற்கொண்ட போது விபத்துக்குள்ளாகி புடல்லி தீவை அடைந்துள்ளார். அவரது பணிக்காக அவருக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அவருக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அவராகவே தான் வாழ்ந்த வீட்டில் சூரிய மின்சக்தி அமைப்பை உருவாக்கி குளிர்காலங்களில் வீட்டை சூடாக்கி வாழ்ந்துள்ளார். இதனால் இவரைப் போலவே தனித்தீவில் வாழ்ந்ததாக சித்தரிக்கப்பட்ட பிரபல புத்தக கதாபாத்திரமான ராபின்சன் குரூசோ என்னும் செல்ல பெயராலும் அவர் அழைக்கப்பட்டு வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு புடலி தீவை சுற்று இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு புடலி தீவை சுற்றுச்சூழல் கல்விக்கான இடமாக உருமாற்றும் திட்டத்திற்காக லா மடலேனா தேசிய பூங்காவின் அதிகாரிகளினால் அவர் அந்த தீவில் இருந்து வெளியேற்றப்பட்டார். சுவிஸில் ரயில் நிலையத்தில் அடித்துக் கொண்ட அண்ணன் தம்பி ஒருவர் பலி. சுவிட்சர்லாந்து லூசானே ரயில் நிலைய சுரங்கப்பாதையில் அண்ணன் தம்பிக்கு இடையில் நடந்த மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சனிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு இந்த சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாரும் மீட்பு பணியாளர்களும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உதவிகளை வழங்கினர். நாற்பத்தைந்து வயதான நைஜீரியர் ஆபத்தான நிலையில் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சிறிது நேரத்தில் உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் முப்பத்தைந்து வயது சகோதரரான நைஜீரியர் கைது செய்யப்பட்டார். இருவருக்கும் இடையே உடல் ரீதியான மோதல் ஏற்பட்டதாக வார்ட் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். தற்போதைய தகவலின்படி குடும்ப தகராறுகள் தான் காரணம் என புலனாய்வாளர்கள் நம்புகின்றனர்.